DANTV பார்வையாளர்கள், வாசகர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளம் மிக்க வாழ்வு மிக்க உள்ளுணர்வின் ஆழ் மனதின் தூண்டுதலாலேயே எண்ணிய யாவும் இடம்பெறுகிற என்ற தலைப்பில் எண்ணிய யாவும் இடம்பெற அடிக்கடி நினைவூட்டி உள்ளத்தில் ஆழமாக பதிவு செய்ய வேண்டும் என விரும்புகிறேன். ஒரு சின்ன உளவியல் என்ற பெரிய பாடத்தை சுருக்கமாக சொல்ல போகிறோம். அப்படின்றா ஐம்புலன்களூடாக கண், காது, மூக்கு, வாய், தோல் ஐம்புலன்களூடாக நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம், புரிந்து கொள்கிறோம், கேட்டுக்கொள்கிறோம், மணந்து கொள்கிறோம். இவ்வாறான ஐம்புலன்களூடாக பார்த்துக்கொள்கிறோம். எல்லாமே மூளைக்கு போகும். மூளையில மேற்பரப்பு இருக்குது, செரிப்ரல் கார்டெக்ஸ் என்று சொல்லப்படுது. மூளையின் மேற்பரப்பு. மேற்பரப்புல சகல விதமான எழுத்து, சொல், வசனம், பேச்சு, பாட்டு, உங்களோட உணர்வுகள், உங்களோட பார்வைகள், உங்களோட முகபாவம் அல்ல நடிப்பு, உங்களோட சகலதும் உள்வாங்கப்படுது. இதுதான் மூளையில புலன்கள் நூலாக கிடைக்கிற எல்லாம் மூளையில மேற்பரப்புல வருது. மேலே மேற்பரப்பு கீழே உட்பரப்புல நரம்பு முடிச்சுகளாலான பகுதி இருக்கு. ஆகவே அது சிந்திக்கிற பகுதி. நாங்கள் மூளை இப்போ நெருப்பு சுட்டா காலை தூக்குறோம், மற்றவரை பார்த்து சிரிச்சா நாங்கள் சிரிக்கிறோம், மற்றவர் கைவிழுக்க கைவிழுக்கிறோம். உடனடி முடிவுகளுக்கு முடிவாக இருக்கலாம். ஆனால் நெடுநாள் முடிவிலையும் இப்படித்தான் நாங்கள் செய்து கொள்ள வேண்டி இருக்கு. அதைத்தான் நாங்கள் சிந்தனை பகுதின்னு சொல்கிறோம். இப்போது மூளை இப்படி இயங்குது. இது அறிவியல் ரீதியாக விஞ்ஞான ரீதியாக சொல்லக்கூடியது. அது மூளையில் உள்வாங்கப்பட்ட தகவலை வைத்து நாம் சிந்தித்து முடிவெடுக்கிறோம். அதன்படிக்கு சொல், செயல், நடத்த வழியாக முடிவுகள் வெளிப்படும். இது விஞ்ஞானம். அப்படின்னு உளவியல் என்றோம். உளவியல் என்பது இந்த மூளை இப்படி செயற்படுகிற விதத்தை ஒழுங்கினை தான் உளவியல்ல உள்ளம் என்று சொல்றோம். உள்ளம் பற்றிய அறிவை ஆராய்தல் உளவியல். உள்ளத்தை இந்த மூளை இயங்குகிற படிநிலைகளை நாங்கள் உள்ளமாக வச்சுக்கொண்டு சில பகுப்பாய்வு செய்திருக்காரு. அவர் சிக்மண்ட் பிரைட் என்பவர் தான் உளப்பகுப்பாய்வின் தந்தை என்பவர். அவர் மூன்று விதமாக உள்ளங்களை பிரித்திருக்கார். உணர்வு உள்ளம், நீங்க நேரடியாக புலன்கள் ஊடாக எல்லாம் மேலே வருது இல்லை, அது உணர்வு உள்ளம். அடுத்தது முன் உணர்வு உள்ளம், ப்ரீ கான்சியன், முதல் கான்சியஸே ப்ரீ கான்சியஸ். அது வந்து நாங்கள் ஆழ்மனமாக நாங்கள் பார்க்குறோம் மூளைக்கு உள்ள. மற்ற உணர்வற்ற உள்ளம், அன்கான்சியஸ் மைண்ட் இருக்கு. அது வந்து என்ன செய்யும், நாங்கள் நித்திரையை போனால் இல்லை தின்றுட்டு களைப்பில் இருந்தால் தண்டவாளில் வேலை செய்யும். அது பழசுகளை மீட்டுக்கொள்றது, பார்த்ததை கேட்டதை மீட்டுக்கொள்கிற வேலையை அது செய்யும். அது வந்து சமூக நடத்தைக்கு அப்பாற்பட்டதை சிந்திக்கும். இது முதற்கட்ட உளப்பகுப்பாய்வு. ரெண்டாம் கட்ட உளப்பகுப்பாய்வு அதி உணர்வு மனம், சூப்பர் கான்சியஸ் மைண்ட் இருக்கும். அடுத்த வந்து உணர்வு மனம், அடுத்தது சப்கான்சியஸ் துணை உணர்வு மனம், அடுத்து அன்கான்சியஸ் மைண்ட். இப்போ நவீன உளப்பாய்வில் 4 விதமாக படிநிலைகள் சொல்கிறோம். அதிசிறப்புண்டா நீங்கள் அதாவது தியான நிலையில் இருத்தல், ஃபுல் கண்ட்ரோல் வச்சுக்கணும், ஒரு நிலைப்படுத்தி பேணுதல் நீங்கள் வரும். ரெண்டாவது உணர்வு நீங்கள் சிந்திக்கிற பகுதி. மூன்றாவது துணை உணர்வு என்று ஞாபகத்தில் வச்சுக்கிறது. நான்காவது என்னது உணர்வற்ற மனம். அப்போ நான் இங்கே 2 பேரை தான் பார்க்கிறேன். உங்களை சமூகத்தில் சூழலில் மேல் மனம் ஆழ்மனம். மேல் மனம் மேலோட்டமாக சிந்திக்கிறது, ஆழ்மனம் ஆழமாக பதிந்து வச்சுக்கிறாங்க. அப்போ மேல் மனத்தை கன்சியஸ் மைண்ட் உணர்வு உள்ள என்று சொல்கிறோம். ஆழ்மனத்தை சப்கான்சியஸ் மைண்ட் துணை உணர்வு உள்ள மனுஷன். அப்போ உள்ளத்தில் எப்படி பதியண்டா பார்த்து பரவசப்படுதல், பார்த்து உணர்ச்சிப்படுதல், அல்லது நாங்கள் மகிழ்ச்சிப்படுதல், அல்லது சிந்தனைப்படுதல் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்கலாகவே மனதில் பதிச்சு. நீங்கள் வித்தியாசமானதை மனதில் பதிக்க வைக்க எண்ணிய எல்லாம் நடக்க வேணும் என்று சிந்திக்கணும்னா அதை நாங்கள் ஃப்ரேம் பண்ணி படமாகவோ வீடியோ காட்சியாகவோ அல்லது திரும்ப திரும்ப மீள நினைப்பதனூடாகவோ ஆழ்மனத்தில் பதியப்படும். அப்போ ஆழ்மனத்தில் பதியப்பட்ட எல்லாமே என்னவா இருக்கும், உணர்வுகளூடாக வெளிப்படும். அப்போ நாங்கள் ஒரு காரியத்துக்கு முன்னுக்கு போகும்போது அவை பின்தூண்டல் செய்யும். அதனால் எமது காரியங்கள் வெற்றி பெற வாய்ப்பிருக்கும். ஆகவே மேல்மனத்தில் சிந்திப்பதும் ஆழ்மனத்தில் பதிய வைப்பதும் நுட்பமாக கருதி நீங்கள் ஆழ்மனத்திலே உங்கள் எண்ணங்கள் எதிர்பார்ப்புகளை பதிய வையுங்கள். அவை படக்காட்சியாகவோ வீடியோ காட்சியாகவோ என்னவா உறவுகளாகவோ அல்ல இப்போ பாடங்கள் படிக்கிறேன்னா படிப்பிக்கிற மாதிரி செய்து காட்டி செயல் வழியாகவும் பாடமாக்கி நீங்கள் ஆழ்மனத்தில் பதிய வைப்பது உங்கள் முயற்சிகள் முன்னேற்றங்கள் பயணங்களுக்கு பின்தூண்டலாக ரிமைண்டராக இருக்கும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.